கல்லூரி உருது நலட்சுமி கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, முனைவர் பேராசிரியர் வேல்முருகன் ஐயா அவர்களே, அறிவாளர் அறிவாளர் பேரவையினுடைய ஆலோசகர் அன்பு தம்பி முனைவர் அசோகன் அவர்களே, தலைவர் அறிவாளர் பேரவையினுடைய தலைவர் திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களே, நன்றி உரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அனிதா அவர்களே, திருமதி அனிதா அவர்களே, நெறியாளராக இருக்கக்கூடிய திருமதி அமுதா அவர்களே, முனைவர் என்னுடைய இனிய நண்பர் முனைவர் காளியண்ணன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, என்னுடைய அருமை பேத்திமார்களே, எனக்கு உண்மையான வயது எண்பத்தி எட்டு பிளஸ், உண்மையான வயது எண்பத்தி எட்டு பிளஸ், என்னுடைய சர்டிபிகேட் வயது தொண்ணூறு பிளஸ். ஏனென்றால் நான் ஒரு கிராமத்தான். கிராமத்தில் அந்த காலத்தில் ரெண்டு வருஷம் வயசு ஜாஸ்தியாக போட்டாங்க. அதனால எல்லாரும் ஐம்பத்தி எட்டு வயசுல ரிட்டையர் ஆனாங்கன்னா அப்போ நான் ஐம்பத்தி ஆறு வயசுலேயே ரிட்டையர் ஆகிட்டேன். நான் ஒரு என்சிசி ஆஃபீஸராக கொடி கட்டி பறந்தவன். தமிழகத்தில் மேஜர் அரவாண்டி என்று சொன்னால் என்சிசி அதிகாரிகள் அவ்வளவு பேரும் அதிர்வார்கள். அந்த அளவுக்கு நான் கொடி கட்டி பறந்தவன். என்னுடைய கால்கள் இரண்டும் இமயமலையிலே இரண்டு நாட்கள் படுத்திருந்த கால்கள். இமயமலை ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீநகருக்கு சென்று அங்கிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்திற்கு ட்ரெக்கிங் சென்று யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு பின்னாடி ஒரு ஹேவர் சாக்கில் மூணு கம்பளியை தூக்கி கொண்டு ஒரு துப்பாக்கியை தூக்கி கொண்டு அந்த இமயமலையிலே நடந்து பதினாறாயிரம் அடி நடந்து அந்த இமயமலை குளிரிலே ஒரு கம்பளியை விரித்து போட்டு ரெண்டு கம்பளியை போத்தி கொண்டு தூங்கியவன் நான். அதோடு மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் நடந்த டெல்லியிலே நடந்த குடியரசு தின விழாவிட இந்திரா காந்தி அம்மையார் அப்பொழுது பிரைம் மினிஸ்டராக இருந்தார்கள்.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி என்சிசியினுடைய தலைமை பொறுப்பாளராக கண்டிஜென்ட் கமாண்டர் என்று சொல்லக்கூடிய அளவில் நான் தலைமையேற்று நடத்தி சென்று அங்கு நடந்த போட்டிகள் எல்லாம் வெற்றி பெற்று தமிழகத்துக்கு அன்று பெருமையை சேர்த்த பெருமை எனக்கு உண்டு. இதோ பெருமை பெருமை பெருமைக்காக நான் சொல்ல வேண்டும் யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்று இருந்த அன்ற திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர் வீட்டிலே எனக்கு கூப்பிட்டு அவர் அருகிலே உட்கார்ந்து எனக்கு மார்னிங் காலை சிற்றுண்டியை அவர் வீட்டிலே எனக்கு கொடுத்த பெருமை எனக்கு உண்டு. அன்று கொடியோடு வந்த பெருமையோடு எம் ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அன்று நம்முடைய முதலமைச்சராக இருந்தார். என்னுடன் வந்த எண்பத்தி ஒன்பது பிள்ளைகளுக்கும் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுத்தார்கள். பட்வாரி கவர்னர் பட்வாரி அவர்கள், அப்பொழுது இருந்த ஆளுநர் கவர்னர் பட்வாரி எங்களுக்கு எல்லோருக்கும் விருந்து கொடுத்தார்கள். அந்த பெருமையை எல்லாம் நான் அதோடு மட்டுமில்லை, என்சிசி யூனிட்டிற்கு டூ தமிழ்நாடு ஆர்மோட்ஸ் ஐயா ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். டூ தமிழ்நாடு ஆர்மோட்ஸ் என்ற ஒரு அணிக்கு ரெகுலர் ஆபீசர் இல்லாத பொழுது நான் தான் ஆபீசர் கமாண்டிங் இருந்த பெருமை எனக்கு உண்டு. ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால் நான் பெருமைக்காக ஜமால் கல்லூரியில முப்பத்தைந்து ஆண்டுகள் பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன். ஜமால் கல்லூரியினுடைய முதல் இருபத்தி ஏழு ஆண்டுகள் நான் கணித பேராசிரியராக இருந்திருக்கிறேன். அதற்கு பிறகு அதற்கு பிறகு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இங்கே வந்திருக்க ஒரு பெண் பெண்ணுக்கு தெரியுமோ தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் ஜமால் கல்லூரியிலே கம்ப்யூட்டர் துறை ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது போட்டியாளர்கள் நிறைய பேர் அதற்கு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்டார் உண்டு. ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த துறைக்கு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் வரக்கூடிய தகுதி உள்ளவர் ஒரே ஒருவர் மேஜர் அரவாண்டி தான் என்று சொல்லி நான் எட்டு ஆண்டுகள் அந்த துறையினுடைய கம்ப்யூட்டர் துறையினுடைய தலைவராக இருந்து நாற்பத்தி ரெண்டு மாணவர்களை கொண்டு அந்த துறை ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நினைத்து பாருங்கள், அந்த பெண்ணுக்கு தெரியும் என்று நினைக்க நாலாயிரம் மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த அந்த துறையில மட்டும் நாலாயிரம் மாணவர்கள் இருக்கார்கள். பெண்களும் ஆண்களும் சேர்ந்து நாலாயிரம் மாணவர்கள் இருக்கார்கள். அந்த அதை அந்த பகுதியை விட்டு அடுத்த பகுதிக்கு வருகிறேன். அடுத்த பகுதிக்கு வருகிறேன். இந்த அறிவாளர் பேரவையை கட்டி காத்த பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் தம்பி அசோகனுக்கு தான் உண்டு. வேறொருவர் வேறொருவர் தலைவராக இருந்திருந்தால், வேறொருவர் பொறுப்பாளராக இருந்திருந்தால் இந்த அறிவாளர் பேரவை என்பது என்றோ மடிந்திருக்கும். ஆனால் அதை கட்டி காத்த பெருமை இன்றும் இந்த அளவுக்கு உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தம்பி அசோகன் அவர்கள். அதனால் எனக்கு அணிந்த பொன்னாடை அவருக்கு அணிவதிலே நான் பெருமைப்படுகிறேன். அவருக்கு அணிவதிலே பெருமைப்படுகிறேன்.
அந்த பெருமையெல்லாம் அவருக்குத்தான். இந்த பெருமையெல்லாம் தம்பி அசோகனுக்குத்தான் ஒழிய எனக்கு அல்ல. இந்த அளவுக்கு இந்த இந்த ஒரு அறிவாளர் பேரவையை கட்டி காத்திருக்கிறார் என்று சொன்னால் நான் அல்ல. நான் ஏதோ ஆரம்ப காலத்துல இருந்தேன். ஐயா ரெங்கநாதன் ஐயா அவர்கள் தலைவராக இருந்தார்கள். அந்த காலத்தில் நான் இருந்து உன்னதமான மாமனிதர். அந்த மனிதருக்கு பிறகு இவர் வந்தார். இவருக்கு தவிர வேறொருத்தர் வந்திருந்தார் என்று சொன்னால் இந்த அறிவாளர் பேரவை இருந்திருக்காது. இந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். இப்போ நான் ஒரு சின்ன போட்டி வைக்க போறேன். ஒரு சின்ன போட்டி. இந்த போட்டியில ஜெயிக்கிறவனுக்கு நான் நூறு ரூபா தர்றேன். ஒரு சின்ன போட்டி வைக்க போற மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு ஏதோ போட்டிகள்லாம் நடத்தி இருக்கிறார்கள். பல போட்டிகள் நடந்திருக்கிறது. நான் ஒரு போட்டி வைக்க போறேன். இந்த போட்டியில ஜெயிக்கக்கூடிய மாணவிக்கு நூறு ரூபா எடுத்து வச்சுட்டேன். நூறு ரூபா எடுத்து வச்சிருக்கேன். போட்டி என்ன என்று சொன்னால், முதல் போட்டி ரெண்டு போட்டி வைக்க போறேன். நாலஞ்சு போட்டி வைக்கணும்னு ஆசை, நேரம் இல்லாதனால ரெண்டு போட்டி மட்டும் வைக்க போறேன். முதல் போட்டி ஏன் ஓடுற? போட்டின்னு ஒன்று ஓடுறது, ரெண்டு ஓடுறது, போட்டி ஒன்று ஒன்று ஓடுறீங்க, ஓடாத ஓடாத.
அம்மா ஜெயிக்க வேண்டிய ஆள்மா நீ ஜெயிக்கிற ஆளு ஒரு
முதல் முதல் போட்டி இந்திய நாட்டில மூன்றே மூன்று பேர் இஸ்லாமியர்கள் பிரசிடண்டா இருந்திருக்காங்க. மூன்று இஸ்லாமியர்கள் பிரசிடண்டா இருந்திருக்காங்க இந்தியாவுல, மூன்று பேர். அதுல ஒருவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள், ஒருவர் அப்துல் கலாம், மற்ற இரண்டு பேர் யார்? உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு அந்த போட்டி கிடையாது. உங்களுக்கு போட்டி இல்லை, மாணவிகளுக்கு போட்டி. போட்டியில கலந்து கொண்டவர்களுக்காக. மற்ற ரெண்டு பேர் யார்? ரெண்டு முஸ்லிம் இஸ்லாமியர்கள் யார்? இது முதல் போட்டி. முதல் போட்டி யாராயிலும் நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா.
ஒரே ஒரு நிமிஷம் டைம். அடுத்த இரண்டாவது முஸ்லிம் முகமது யார்?
இரண்டு முஸ்லிம்கள், ஒரு ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
இந்திய துணை
அவர்களை அவர்களிடம் அவர்களிடம் என்னை கூட்டிக் கொண்டு அறிமுகப்படுத்தியவர் அசோக் ஐயா அவர்கள். யாரு? ஒருத்தர் இல்லையா? யாரு ஒருத்தர் இல்லையா?
கூகுள் கூகுள்ல பாக்குறாங்கல்ல, கம்ப்யூட்டர்ல, மொபைல்ல பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
கம்ப்யூட்டர்லாம் பார்க்க கூடாது, கூகுள்லாம் பார்க்க கூடாது. கூகுளை பார்க்காம சொல்லணும்.
கூகுள் பார்த்து சொல்லாங்க.
யாரும் எதுவும் பார்க்க கூடாது.
இவங்க திரௌபதி பிறந்து எத்தனாவது பிரசிடன்ட் தெரியுமா?
சரி உட்காருங்க,
அதே கணக்கு போட்டு
சரி உட்காருங்க, உட்காருங்க. அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல.
தெரியல இல்ல தெரியல. ஒருவர் டாக்டர் ஜாகிர் ஹுசைன்,
காதில் கூட கேட்கல.
ஒருவர் டாக்டர் ஜாகிர், யாரும் சொன்னீங்களா? இல்ல, ஐயா சொன்னாங்க. ஐயா சொன்னதுக்கு பிற்பாடு கூட யாரும் சொல்லல.
காதுல விழு. ஆ.
இவங்க சொன்னது அவங்க யாரும் கேட்கல.
காதுல விழு.
ஒருவர் டாக்டர் ஜாகிர் ஹுசைன், அவர் ஜாமியா மில்லா என்று சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக இருந்தவர் டெல்லியில. இரண்டாம் அவர் ஸ்ரீ ஃபக்ருதீன் அலி அகமது, ஃபக்ருதீன் அலி அகமது அவர் அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்தவர். இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்விக்கு நூறு ரூபா. இந்த நூறு ரூபா எனக்கு வந்துருச்சு. சரி, அடுத்த கேள்வி. இரண்டாவது கேள்வி. மூன்று பேர் தமிழகத்திலிருந்து இந்திய ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார்கள். மூன்று பேர் தமிழகத்திலிருந்து இந்திய ஜனாதிபதியாக இருந்தவர் மூன்று பேர். அந்த மூன்று பேருடைய ஒருவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அந்த மூன்று பேருடைய ஒருவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். மற்ற இரண்டு பேர் யார்? யாருமா? யாரு? இங்க வா, இங்க வா, இங்க வா. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிடு. டாக்டர் ராதாகிருஷ்ணன். இந்த சரி, நன்றி நன்றி. அடுத்தது வேற யாரு? வா வா, இங்க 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 வா. நன்றி, வெரி குட். இன்னும் நிறைய கேள்வி வச்சிருக்கேன். இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால ஒரு ஒரு செய்தியை செய்தியாக மட்டும் சொல்லுகிறேன், செய்தியாக சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று இருக்கக்கூடிய நான் அறுபது ஆண்டுகள் ஆசிரியராக இருந்திருக்கிறேன். நம்புங்க, அறுபது ஆண்டுகள் ஆசிரியர் பணியில இருந்திருக்கிறேன். முப்பத்தைந்து ஆண்டுகள் ஜமால் முத கல்லூரியில, மீதி இருபத்தஞ்சு ஆண்டுகள் வெவ்வேறு கல்லூரியில தலை முதல்வராகவும், சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிக்கிறவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கணிதமும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லிக் கொடுக்க ஆசிரியராகவும் மொத்தம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் இருந்திருக்கிறார். அறுபது ஆண்டுகள் இருக்கு. அந்த ஒரு நிலையில எனக்கு உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த இளைஞர்கள் எல்லாம் வீணாக போய்விடுகிறார்களே என்று நினைத்து பார்க்கும் பொழுது என்னுடைய உள்ளம் கொதிக்கிறது, என்னுடைய ரத்தம் துடிக்கிறது. ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு செய்தியாக சொல்லுகிறேன், இதை கேட்டுக்கொள்ளுங்கள்.
ஒருவர் ஒரு இஸ்லாமியர் நம்முடைய நாட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்தார் ஐந்து ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்ம எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரையிலும் வைஸ் பிரசிடென்டாக இருந்திருக்கிறார். அவர் இரண்டு முறை பிரசிடென்டாக தற்காலிகமாக இருந்திருக்கிறார். அவர் யார் என்று உங்களுக்கு கேட்டால் தெரியாது. இதை ஒரு கேள்வியாக நான் சொல்லவில்லை, ஒரு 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 அறிவுபூர்வமான நிகழ்ச்சியாக சொல்கிறேன். அவர் பெயர் ஜஸ்டிஸ் ஹிதயத்துல்லா, முகமது ஹிதயத்துல்லா. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஜஸ்டிஸ் ஹிதயத்துல்லா. இன்னும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இது ஒரு கேள்வி அல்ல, உங்களுக்காக தெரிய வேண்டியதற்காக சொல்கிறேன். இராணுவ தினம் கொண்டாடுகிறார்கள். இராணுவ தினம் யாருக்காக என்னைக்கு தெரியுமா? இராணுவ தினம், ஆர்மி டே என்னைக்கு கொண்டாடுறாங்க யாருக்காயிலும் தெரியுமா? யாருக்காயிலும்? மாணவிகளுக்கு சொல்றேன், உங்களை கேட்கலாம் சார், நீங்க சொல்லிடாதீங்க, ஐயா சொல்லிட போறாங்க. மாணவிகள் யாருக்காயிலும் இந்த ராணுவ தினம் கொண்டாடக்கூடிய நாள் எதுன்னு தெரியுமா? ஆ? சொல்லுமா.
Fifteen January fifteen Jan
ஆ, very good. ரொம்ப இங்க வா, உனக்கு ஒரு நூறு ரூபா தர்றேன். இங்க வா, இங்க வா, இங்க வா, நூறுரூவா தர்றேன், வா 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 வா. அது ஏன் காரணம் தெரியுமா? காரணம் தெரியுமா? அந்த பிப்டீன்த் ஜனவரியை ராணுவ தினமாக கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன?
அன்னைக்கு நிறைய பேர் இறந்து போனாங்க.
இல்ல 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 இல்ல. அதாவது நீ போயிட்டா பரவாயில்ல, நம்ம உனக்கு தெரியல பரவாயில்ல, நான் நான் சொல்றேன் கேட்டுக்கோ, தெரிஞ்சுக்கோ. அதாவது பிப்டீன் ஜனவரியை ஏன் ராணுவ தினமாக கொண்டாடுகிறேன் என்று சொன்னால், அன்றுதான் சுதந்திர இந்தியாவில் அது வரைக்கும் புச்சர், ஜான் புச்சர் என்பவர் இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்தார் நம்ம நாட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு வரையிலும் ஜான் புச்சர் என்பவர் இராணுவ தளபதி. பதினைஞ்சாம் தேதி தான் ஜெனரல் கரியப்பா என்பவர் இராணுவத்தினுடைய தளபதியாக வந்தார். ஜனவரி பதினைஞ்சாம் தேதி ஜெனரல் கரியப்பா, அவர் அதுக்கு பிறகு ஃபீல்டு மார்ஷல் கரியப்பா ஆனார். அவர்தான், அவருடைய நினைவாகத்தான் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இராணுவ தினமாக கொண்டாடப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நான் நிறைய செய்திகள் வச்சிருக்கேன், ஆனால் ரொம்ப நேரம் இல்லை, பல பேர் பேச வேண்டியிருக்கு. ரெண்டு செய்தியை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். முதல் செய்தி முதல் செய்தி யாரு என்ன படிக்கக்கூடியவங்களெல்லாம் கேட்டு நீ என்ன படிக்க போற, என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டான். யாரை கேட்டா டாக்டர்.
யாரை கேட்டாலும் டாக்டர். நானும் பல பேரை கேட்டேன், ஒருத்தரால இந்த வாத்தியார் பொழப்புன்னு சொல்லுவாங்களான்னு பார்த்தா ஒருத்தர் சொல்றதை காணும். ரொம்ப வருத்தமா இருக்கிறாங்க. வாத்தியார் பொழப்பா என்ன அவ்வளோ கேவலமா போச்சா? ஏன் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. யாரா காட்டினாலும் டாக்டர், டாக்டரா பார்த்து நீ என்ன கிழிக்க போற? நீ டாக்டரா போய் என்ன பண்ண போற? நீட்டு படிக்கணும், நீட்டு படிக்கிற, நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ற, நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ற ஃபெயிலா போனா ஃபெயில் ஆயிருவோமோன்னு நினைச்சு என்ன பண்ற? தூக்கு போட்டுக்கிற. எவ்வளவு ஒரு அக்கிரமமான செயல்! இதை விட ஒரு கேவலமான செயல் உலகத்தில் இருக்க முடியுமா? தூக்கு போட்டுக்கிறதுக்காக உங்களெல்லாம் வளர்த்தாங்க உங்க பிள்ளைகள். உங்க த உங்க தாய் தகப்பன் எவ்வளவு கண்ணீர் சிந்தி உங்களெல்லாம் வளர்த்துருக்காங்க, எவ்வளவு கண்ணீர் சிந்தி உங்களை வளர்த்துருக்காங்க. உங்களுக்கு என்ன தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க அந்த காரியத்தை செய்வீங்க. நான் வெந்து போகிறேன். இன்றைக்கு ஒரு செய்தி நடந்திருக்கிறது, ஸ்ரீரங்கத்தில் நடந்திருக்கிறது. அந்த செய்தியை தம்பி படித்திருப்பார்களோ எனக்கு தெரியாது. ஒரு பெண், மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய பெண் தூக்கு போட்டிருக்கிறது. ஏன் தகப்பனார் ஏன் சரியா படிக்கிறல்ல, எப்போ பார்த்தாலும் செல்லையே பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னாராம். அதனுடைய அந்த துயரம் தாங்க முடியாம தூக்கு போட்டோம். ஸ்ரீரங்கத்தில் நடந்தது தெரியுமா சார்? இன்னைக்கு இன்னைக்கு நடந்த செய்தி, ஸ்ரீரங்கத்தில் நடந்த செய்தி. நான் வேதனைப்படுகிறேன், உண்மையிலேயே நான் வேதனைப்படுகிறேன். இரண்டாவது செய்தி, அதனால யாரும் தயவு செய்து என்னுடைய பேத்திமார்களே, உங்களையெல்லாம் நாங்கள் அன்போடு நேசிக்கிறோம், நாங்களெல்லாம் அன்போடு உங்களை எல்லாம் வளர்த்திருக்கிறோம். தயவு செய்து ஏதோ ஒரு காரியங்களுக்கெல்லாம் யாரும் போகாதீங்க. தயவு செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து அந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் இறங்காது. எத்தனையோ வேலை இருக்கு. இறைவன் படைக்கும் பொழுதே நீ என்னதான் ஆக வேண்டும் என்பதற்கு சொல்லியே படைத்திருக்கிறான். நீங்க யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வாத்தியார் ஆகணும்னு சொல்லி என்னை படைச்ச படைச்சிருக்கான். வாத்தியார் ஆகணும்னு நினைச்சு படைச்சதுனாலதான் ஐயா மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ போயிருந்திருக்கலாம். நான் நான் போகலை. ஏன்னா நீ வாத்தியாருக்கு தான் லாயக்கு அப்படின்னு அன்னைக்கே இறைவன் என் தலையில எழுதிட்டான். நீ எப்படிதான் ஆக வேண்டும் என்பது இறைவனுக்கு தெரியும். ஆனா இறைவன் படைப்பில நீ எந்த குறுக்கே நிற்காது. தயவு செய்து அது மாதிரி சாலைகளுக்கெல்லாம் இறங்காது. இரண்டாவது காரியம் இரண்டாவது காரியம் இந்த ரொம்ப பேர் இந்த கணக்கு படிக்கிறவங்க கணக்கு கணக்கை பார்க்க, நான் கணக்கு பேராசிரியர் இருக்கேன், அதனால சொல்றேன். கணக்கு உனக்கு கணக்கு பிடிக்குமானா? ஐயோ எனக்கு கணக்கை கண்ணா பயம். ஏன் பயம்? ஏன் பயம்?
ஏன் பயம்னா, கணக்கு மட்டும்தான் போடக்கூடிய பாடம், மற்றதெல்லாம் படிக்கக்கூடிய பாடம். தமிழ் படிச்சியா, ஆங்கிலம் படிச்சியா, சோசியல் ஸ்டடிஸ் படிச்சியா, கணக்கு யாரும் படிச்சியான்னு கேட்க உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அதுக்கு ஒரு கதையை சொல்லுவேன். அந்த கதையெல்லாம் நீண்ட கதை. நான் என்ன என்ன கோலாலம்பூர் மலேசியாவுக்கு நான் சென்ற பொழுது கோலாலம்பூர் டிவி ஸ்டேஷன்லேயே ஒருவர் இந்த கேள்வியை கேட்டார். ஏன் கணிதம் கசக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்டார். ஒரு ஒரு டிவி ஸ்டேஷன் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு காரணம் நான் சொன்னேன், கணிதம் போடக்கூடிய பாடம், கணிதம் படிக்கக்கூடிய பாடம் அல்ல. கணிதம் போட வேண்டும் என்று சொன்னாலும் கொஞ்சம் உடம்பை வளைக்கணும், பிடிக்கக்கூடாது. நீ படுத்துக்கிட்டோட படிக்கலாம், கக்கூசில் உட்காந்துட்டு படிக்கலாம், நின்றுட்டு படிக்கலாம், நடந்துட்டு படிக்கலாம். கணக்கு உட்கார்ந்து மரியாதை அதுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்கோட உட்கார்ந்து உடம்ப கொஞ்சம் வளைச்சு, சீ மாதிரி கொஞ்சம் உடம்ப வளைச்சு எதனாச்சும் உட்காந்து போட்டு பார்க்கணும். போட்டு போட்டு பார்க்கும் பொழுது கணித மாதிரி எளிமையான பாடம் உலகத்துல எந்த பாடமும் கிடையாது. இதுதான் மிக எளிமையான பாடம். அதோட அதுல மட்டும்தான் அந்த காலத்துல நான் படித்த காலத்துல கணிதத்துல மட்டும்தான் நூற்றுக்கு நூறு வாங்கலாம். இன்னைக்கு தமிழ்ல கூட நூற்றுக்கு நூறு போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது. படிச்சுட்டு போறாங்களா படிக்காம போறாங்களா எனக்கு தெரியாது. I don't know. நான் அதை பத்தி கமெண்ட் பண்றதுக்கு நான் எப்பவும் தயாரா இல்லை. ஆக இனியவர்களே, நான் நிறைய பேசணும்னு ஆசைப்படுறேன். நேரத்தின் அருமை காரணத்தினால ஒரே ஒரு செய்தியை மட்டும் கடைசியாக சொல்லி முடிக்கின்றேன். இன்றைக்கெல்லாம் எல்லாரும் செல்ல பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒழிய செல்ல பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒழிய சரியான லீவ் லெட்டர் கூட எழுத தெரியல. ரொம்ப பேத்துக்கு ரொம்ப பேத்துக்கு தமிழ்லையும் எழுத தெரியல, இங்கிலீஷ்லயும் ஒரு லீவ் லெட்டர் எழுத தெரியல. நான் ஒரு கல்லூரியினுடைய முதல்வராக இருந்த ஒரு காலத்துல, அந்த முதல்வராக இருந்தப்ப எனக்கு சில வாத்தியாருங்க, சில ப்ரொஃபசர்ஸ் லீவ் லெட்டர் அனுப்புவாங்க. அதில் நான் ரெட்டிங்கில் அண்டர்லைன் பண்ணுவேன், எங்கெங்க தப்பு இருக்குன்னு அண்டர்லைன் பண்ணுவேன். அடுத்த நாள் வந்தோடனே கூப்பிட்டு, ஐயா உன் உன் லீவ் லெட்டர் இது, இந்த லீவ் லெட்டர் இந்த இந்த தப்புலாம் பண்ணியிருக்க, இனிமேலாச்சும் ஒழுங்கா லீவ் லெட்டர்னாச்சும் எழுத தெரியும், சொல்லி கொடுக்காட்டி பரவாயில்ல, லீவ் லெட்டர் ஒழுங்கா எழுத தெரியும் என்று சொல்லுவது உண்டு. ஆக இனியவர்களே, நல்லா படிங்க. அதோடு மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில படிக்க கத்துக்குங்க. முதல்ல நல்ல புத்தகங்களை படிங்க. ஒரு புத்தகத்தையும் நீ சரியா படிக்கிறதுனால கூட ஐயா அப்துல் கலாம் ஐயா எழுதிய விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி அக்னி அந்த ஒரு புத்தகமாச்சும் படிங்க. இன்னொரு புத்தகம் நான் சொல்லக்கூடிய புத்தகம் காமராஜர் ஒரு சரித்திரம். காமராஜர் ஒரு சரித்திரம் என்ற ஒரு புத்தகம் இருக்கு. புத்தகத்தை, நல்ல புத்தகத்தை படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நல்லா படிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஜேஇன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? ஜேஇ அப்படின்னா என்ன? எதுக்கு படிக்கிறது ஜேஇ?
இன்ஜினியரிங் காலேஜ், எந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கு இல்லை, இங்கே இங்கே இருக்கக்கூடிய சாதாரண இன்ஜினியரிங் காலேஜ் ஐஐடிக்கு படிக்கக்கூடியதுக்கு ஜேஇ, ஜேஇயில் அட்வான்ஸ் பாஸ் பண்ணால் தான் ஜேஇக்கு போக முடியும். இனியவர்களே, அருமை பேத்திகளேன்னு முதலே ஆரம்பித்தேன். அருமை பேத்திகளே, உங்களுடைய வாழ்க்கை இனிமையானது. இந்த வாழ்க்கையை வளமாக வைத்துக் கொள்ளுங்கள், நன்றாக படியுங்கள். தயவு செய்து பெற்றோர்களுக்கு அடிபணிந்து நடந்துங்கள். பெற்றோர்களை ஏமாற்றாதீர்கள். தயவு செய்து பெற்றோர்களை ஏமாற்றாதீர்கள். பெற்றோர்களை ஏமாற்றினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையிலே மிக அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்தார் அசோக். நான் வந்து வரணும்னு எனக்கு மூட்டு வலியின் காரணத்தால் எனக்கு வர்றதுக்கு வர முடியா வரணும்னு ஆசை இருந்தாலும் கூட அந்த ஆசையெல்லாம் நான் மறந்துவிட்டு நான் வர முடியாது என்று சொன்னேன். அவர் வற்புறுத்தி எப்படியாவது ஐயா பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுடைய துணையோடு நீ வருவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். எல்லோருக்கும் நன்றியோடு மட்டுமல்ல, எல்லோரும் எல்லோரும் வளமோடு வாழ வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். ஏதோ டிவி பார்க்கறது, குசம் செல்ல பார்க்கறது மட்டும் வச்சுக்காதீங்க. வீட்டில் தாய் தகப்பன் சொல்றது முக்கியமாக கேளுங்க என்ற ஒரு விண்ணப்பத்தோடு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி.